வணக்கம் எல்லாருக்கும். ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள், நல்ல நலமாக நல்லா பொழுதுபோக வணக்கம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஸ்பெஷல் சண்டே இல்லையா, ஸ்பெஷல். அது என்ன வாங்கியிருக்கோம்னா, நமக்கு வந்து சவ்வு தேய்மானம், சவ்வு அடிபட்டது, இதுக்கெல்லாம் வந்து சூப்பு வச்சு குடித்தா கொஞ்சம் நல்லதுன்னு சொன்னதுனால நம்ம வீட்டில் இன்றைக்கி கொஞ்சம் ஆட்டுக்கறி எடுத்து சூப்பு வச்சு நம்ம வீட்டில் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி வாங்கி ஞாயிற்றுக்கிழமை வச்சு சாப்பிட்டு குடிச்சிங்கன்னா கொஞ்சம் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இந்த பாதம், மூட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்க சவ்வுகளுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதை நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்கள் உடம்பு ஹெல்த்தி நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பு வந்துருச்சு. டண்டடேன். ஆட்டுக்கால் சூப்பு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணது. எல்லாமே இயற்கையாக, எல்லாமே இடித்து உரல்லே இது பண்ணி எல்லாமே பண்ணது. நீங்களும் பாருங்கள். இது பாருங்கள், ஆட்டுக்கறி. ஆஹா, பார்க்கவே அருமையாக இருக்கும். அந்த சவ்வு, கொழுப்பு, சவ்வு எல்லாமே இதிலே வந்துடும். நல்லாயிருக்கும். நீங்களும் சண்டே சண்டே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஹெல்த்தி உடம்புக்கும் ஹெல்த்துக்கும் நல்லது. அருமையாக இருக்கும். Thanks. இந்த மாதிரி சூப்பு குடிக்கையில் கீழே சிந்தத்தான் செய்யும். நம்ம என்ன பண்ணணும், ஒரு துண்டு எடுத்து தொடச்சிட்டு திரும்ப இப்படி குடிக்க ஆரம்பிச்சிடும். அருமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மட்டன் சூப் பிடிக்கும்ன்ற கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பாய். நெக்ஸ்ட்டு அடுத்த சண்டே மீட் பண்ணலாம்.